நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 40, பாண்டிச்சேரி உட்பட 40 எம்பி தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர்களே வெற்றி பெற்று இமாலய சாதனை புரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு Raja Raja Cholan Tv யின் சார்பாக என்னுடைய பணிவான வாழ்த்துக்களையும் முத்தமிழ் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் தொகுதியையும் அவருடைய பெயர்களையும் நாம் வாசிப்போம். முதன் முதலாக வடசென்னை கலாநிதி வீராசாமி திமுக சார்பில் வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்தது தென் சென்னை தமிழச்சி தங்கபாண்டியன், அடுத்தது மத்திய சென்னை தயாநிதி மாறன், அடுத்தது திருவள்ளூர் சசிகாந்த் செந்தில், காஞ்சிபுரம் வெற்றி ராஜசேகர் செல்வம் என்பவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கடுத்தது வேலூர் கதிரானந்த் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கடுத்தது விழுப்புரம் ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி சார்பாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் வெற்றி பெற்றிருக்கிறார். திருவண்ணாமலையில் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாதுரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். ஸ்ரீபெரும்புதூரில் டிஆர் பாலு அண்ணன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்தது அரக்கோணத்தில் ஜெகத்ரட்சகன் அண்ணன் வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்தது கடலூரில் விஷ்ணு பிரசாத் அண்ணன் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆரணியில் தரணிவேந்தன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். மதுரையில் வெங்கடேசன் மார்க்சிய கம்யூனிஸ்ட் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். விருதுநகர் தொகுதியில் மாணிக்கம் தாகூர் என்பவர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு நிறைவான வெற்றி பெற்றிருக்கிறார். பொள்ளாச்சியில் ஈஸ்வரசாமி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். கோவையில் கணபதி ராஜ்குமார் என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். நெல்லையில் ராபர்ட் புரூஸ் என்பவர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். விஜய் வசந்த் என்பவர் கன்னியாகுமரியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். ஈரோட்டில் பிரகாஷ் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். நாமக்கல் மாதேஸ்வரன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்.
சிவகங்கையில் கார்த்திக் சிதம்பரம் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். திண்டுக்கல்லில் சச்சிதானந்தம் என்பவர் மார்க்சிய கம்யூனிஸ்ட் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். தருமபுரியில் அண்ணன் மணி என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். கிருஷ்ணகிரியில் கோபிநாத் தேசிய காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு பெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். தேனியில் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றிருக்கிறார். தென்காசியில் ராணி ஸ்ரீகுமார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு நிறைவான வெற்றி பெற்றிருக்கிறார். நீலகிரியில் ஆ ராஜா என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். சுப்பராயன் திருப்பூர் எம்பி தொகுதியில் நின்று இந்திய கம்யூனிஸ்ட் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். தூத்துக்குடியில் சகோதரி கனிமொழி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு நிறைவான வெற்றி பெற்றிருக்கிறார். ராமநாதபுரத்தில் நவாஸ்கனி என்ற நண்பர் இந்திய முஸ்லீம் லீக் சார்பாக போட்டியிட்டு நிறைவான வெற்றி பெற்றிருக்கிறார். சேலத்தில் செல்வ கணபதி அண்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு நிறைவான வெற்றி பெற்றிருக்கிறார். கள்ளக்குறிச்சியில் மலையரசன் என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு நிறைவான வெற்றி பெற்றிருக்கிறார். தஞ்சாவூரில் முரசொலி என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். நாகப்பட்டினத்தில் செல்வராஜ் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பாக போட்டியிட்டு பெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். மயிலாடுதுறையில் சுதா என்பவர் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு பெருவெற்றி பெற்றிருக்கிறார். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் பிறரும் இவர் வெற்றி பெறக்கூடாது என்ற எண்ணத்தில் மிதந்தார்கள். ஆனால் வெற்றி பெற்ற மக்கள் இவரை தீர்மானித்து விட்டார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக பானை சின்னத்தில் போட்டியிட்டு மிக மிக அதிகமான ஓட்டுகள் வாங்கி இவர் வெற்றி பெற்றது ஒரு தமிழர்களுக்குள் மகிழ்ச்சியான ஒரு விஷயமே. பெரம்பலூர் தொகுதியில் அருண் நேரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். திருச்சியில் துரை வைகோ மதிமுக கட்சியின் சார்பாக போட்டியிட்டு பெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். கரூரில் ஜோதிமணி தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு அம்மையார் வெற்றி பெற்றிருக்கிறார். புதுச்சேரியில் வைத்தியலிங்கம் தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு பெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். இவர்கள் அனைவருக்கும் எங்கள் இதயபூர்வமான RajaRajaCholan Tv நேயர்கள் சார்பாக வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஒரு விஷயம் இவர்களுக்கு சொல்ல நாம் நமது RajaRajaCholan Tv சார்பாக ஒரு கோரிக்கையை நாம் வைக்கின்றோம். அது என்ன கோரிக்கை என்றால், பேரரசர் ராஜராஜ சோழன் 1038 வருடங்களுக்கு முன்னால் ஜனநாயக முறைப்படி குடை ஓலை முறை என்று சொல்லக்கூடிய ஓட்டுரிமையை கொண்டு வந்தவர் உலகத்துக்கே பேரரசர் ராஜராஜ சோழன் தான். உலகத்துக்கே சித்த வைத்திய முறையை அறிமுகப்படுத்தியவர் பேரரசர் ராஜராஜ சோழன் தான். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கட்ட மூல காரணமாக இருந்தவர். சுமார் 13,000 தங்கத்தை உருக்கி ஊற்றி 4 வருடங்களில் அந்த கோயிலை கட்டி 1000 வருடங்கள் கடந்த பின்பும் 8 நீர் நெருப்பிடிகள் தாங்கியும் வான மண்டலத்தில் பல பூகங்கள் ஏற்பட்டும் அது அழியாமல் சிந்தாமல் இன்னும் நமக்கு காட்சி தருகிறது என்றால் அந்த கட்டட அமைப்பு அந்த இன்ஜினியர் மாணவர்களை வைத்து அவர் எப்படி கட்டியிருப்பார் என்பதுதான். சரி, இப்பொழுது இந்த வேட்பாளர்களுக்கு நான் சொல்லுவதெல்லாம், ஐயா, நீங்கள் மக்களுக்காக வெற்றி பெற்றிருக்கிறீர்கள், தமிழ் மக்கள் வாழ வேண்டும் என்ற சிந்தனையில் இருக்கிறீர்கள். தயவுசெய்து ஒரு கோரிக்கையை நான் வைக்கின்றேன். நடந்து முடிந்த கட்டி முடிக்கப்பட்ட இந்த பாராளுமன்றத்தில் இன்னும் பெயர் சூட்டப்படவில்லை. புதிதாக கட்டப்பட்ட இந்த பாராளுமன்றத்திற்கு பேரரசர் சு ராஜராஜ சோழன் பெயரை இட வேண்டும். யார் பிரதம மந்திரியாக வந்தாலும் அதை நீங்கள் ஆமோதிக்க வேண்டும். அந்த உச்சரிப்பை உச்சரிக்க செய்ய வேண்டும். புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்றத்திற்கு பேரரசர் சு ராஜராஜ சோழன் என்ற பெயரை நீங்கள் வைத்தீர்கள் என்றால் ஒட்டுமொத்த தமிழர்களும் உங்களை பாராட்டுவார்கள். இதுதான் என்னுடைய கோரிக்கை. சரி, இன்னும் ஒன்று நான் சொல்கிறேன். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறாது, இது திராவிட மண் என்று சொன்னார்கள், சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். பெரியார் மண் என்றார்கள். உண்மை அதுவல்ல, இது பெரியார் மண் அல்லவே அல்ல. இது பேரரசர் ராஜராஜ சோழன் உற்பத்தி செய்த மண். 52 விழுப்புண்களை தாங்கி கொண்டு நீ வாழ நான் வாழ பாடுபட்டவர். 57 தேசங்களை காப்பாற்றியவர். 57 நாட்டை அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் ஆட்சி செய்தார். 57 நாடுகளிலும் தமிழைத்தான் ஆட்சி மொழியாக்கினார். இந்தியாவெங்கும் அவர் ஆண்டார். சாளுக்கிய மன்னர்கள் படையெடுத்து வடம் வரும்போதும் கங்கர்கள் படையெடுத்து வரும்போதும் வீறு கொண்டு எழுந்து தமிழனை காப்பாற்றியவர் பேரரசர் ராஜராஜ சோழன்.
ஏன் 5000 ஏரிகளை வெட்டி வைத்தவர் அவர்தான். இன்றைக்கும் சென்னையில் யாராக இருந்தாலும், ஆண்டி முதல் அரசர் வரை யாராக இருந்தாலும், அவர் பங்காளியான வீரநாராயணன் வெட்டி வைத்த ஏரி தான் சிதம்பரத்து அருகில் உள்ள காட்டுமன்னார் கோயிலிருந்து சென்னைக்கு அந்த நீர் வருகிறது. அந்த தண்ணீரைத்தான் சென்னையில் உள்ள 55 லட்சம் மக்களும் குடித்து பயன்பெறுகிறார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய சேவை 1000 வருஷங்கள் முன்னாடி அப்படி இருந்தது. சரி, இன்னொன்றும் நான் சொல்லுகிறேன். அவர் தமிழ் செம்மொழி ஆக்கப்பட்டதுக்கு மூல காரணம், முதற் காரணம் பேரரசர் ராஜராஜ சோழன் தான் என்றால் அது மிகையில்லை. அவர் சேகரித்து வைத்த செப்பேடுகளும் அவர் சேகரித்து வைத்த கல்வெட்டுகளும் இன்று பேரரசர் ராஜராஜ சோழன் சேகரித்த கல்வெட்டுகளை காட்டித்தான் தமிழ் செம்மொழி அந்தஸ்து பெற்றது. அதனால் நீங்கள் 40 பேரும் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள். நீங்கள் அந்த பேரரசர் ராஜராஜ சோழன் நன்றி செலுத்தும் விதமாக ஒருமித்த குரலில் புதிதாக கட்டப்பட்ட ராஜராஜ சோழன் அந்த பாராளுமன்றத்திற்கு பேரரசர் சு ராஜராஜ சோழன் என்ற பெயரை வைக்கும்படி உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் யாருக்கு உடன்பாடு இருக்கிறதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஐயா, நான் கலைஞர் வழி வந்தவன், கலைஞர் தான் என் வழிகாட்டி. சொல்லுங்கள், தவறில்லை. ஆனால் கலைஞரையும் உருவாக்கி காட்டியவர், குடவாளை முறை என்று ஜனநாயக முறையிலே ஓட்டுரிமை கொண்டு வந்தவர் பேரரசர் ராஜராஜ சோழன் தான். கலைஞரையும் உருவாக்கி இன்று முதலமைச்சராக இருக்கிறது காரணம் அவர் போட்ட அந்த வித்து தான், விதைதான் இன்றளவுக்கு மரமாகி செடியாகி கனியாகி பூவாகி வெளிச்சமாகி நம்ம எல்லோத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதை யாரும் மறுப்பதற்கில்லை. இதில் தமிழ் மேல் பற்றுக்கொண்டு தன் பெயரையும் தமிழர்கள் தமிழ் பெயரை வைத்து கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அவருடைய அலைபேசி எண் எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையாலுமே அவர் ஒரு நல்ல பார்லிமெண்ட்ரியன், நல்ல சிந்தனையாளர், தமிழ் மேல் பற்றாளர். நீங்கள் நிச்சயமாக பாராளுமன்றம் சென்று பேசும்போது உங்கள் தமிழ் கன்னி பேச்சாக இந்த பாராளுமன்றத்துக்கு ராஜராஜ சோழன் பாராளுமன்றம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் நீங்கள் அடித்து பேச வேண்டும் என்று உங்களிடம் நான் அன்பான ஒரு கோரிக்கையை வைக்கின்றேன். என்னுடைய அலைபேசி எண் இத்துடன் இணைத்திருக்கிறேன். நீங்கள் யாராவது இந்த காணொலி காணும் யாராவது நீங்கள் அண்ணன் திருமாவளவன் அவருடைய அலைபேசியோ அல்லது 40 எம்பிகளுடைய யாராவது அலைபேசியோ உங்களுக்கு கிடைத்தால் அதை என்னுடைய அலைபேசிக்கு தெரிவித்தால் அவர்களிடம் இந்த காணொலி அனுப்பி இப்பொழுது புதிதாக கட்டப்பட்ட பேரரசர் ராஜராஜ சோழனுடைய பெயரை பாராளுமன்றத்தில் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைக்கின்றேன். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இதை கண்டுகொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் என் இதயபூர்வமான முத்தமிழ் வணக்கம்.